சில மனிதர்கள் பிரில்லியன்ட். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் அறிவு இருக்கும், தெளிவு இருக்கும், வேகம் இருக்கும். ஆனால் அதே வார்த்தைகள் கேட்பவர்களின் மனதில் காயத்தை உருவாக்கும். இந்த கதை அப்படிப்பட்ட ஒருவரான தேவராஜின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சாதாரணமான ஆனால் ஆழமான உண்மை நிகழ்வு. காலை அலுவலகம், மணி நேரம் ஒன்பது நாற்பத்தைந்து. கீபோர்டு சத்தம், ஏசி ஓசை, அவசரமான நடை எல்லாமே ஒரு வழக்கமான வேலை நாளை போல. தேவராஜ் தன் மேசையில் அமர்ந்து கணினி திரையை கூர்ந்து பார்க்கிறார். அவர் பிரில்லியன்ட் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதனால்தான் கல்யாணி என்ற அவரது காலீக் ஒரு ஃபைலை கையில் எடுத்துக்கொண்டு சிறிது தயக்கத்தோடு அவரிடம் வருகிறாள். தேவா, இந்த ஃபைல்ல லாஜிக் சரியா இருக்கான்னு ஒரு குயிக் லுக் பண்ணி தருவியா என்று கேட்கிறாள். தேவராஜ் திரையை பார்த்த ஒரு நொடியிலேயே பதில் சொல்கிறார். இல்ல, இதுல பேசிக் மிஸ்டேக் இருக்கு. இதை நீ எப்படி மிஸ் பண்ண? கல்யாணி தடுமாறி டைம் ஷார்ட்டா இருந்துச்சு என்று சொல்கிறாள். அதற்கு தேவராஜ், டைம் ஷார்ட்டா இருந்தா திங்கிங் ஷார்ட் ஆகிடுமா? மிஸ்டேக் ஆப்வியஸா இருக்கு என்று சொல்கிறார். கல்யாணி எதுவும் பேசாமல் முகத்தில் ஒரு சின்ன வலி மட்டும் கொண்டு ஃபைலை எடுத்துக்கொண்டு திரும்பி போகிறாள். தேவராஜ் அதை கவனிக்கவே இல்லை. டீ பிரேக்ல எல்லாரும் ஒரு சிறிய கடையில நின்று தேநீர் குடிக்கிறார்கள். அப்போது ரகு மெதுவாக தேவராஜிடம் சொல்கிறான், நீ ஸ்ட்ரெயிட்டா பேசுறது சரிதான், ஆனா சில நேரம் பீப்புள் ஹர்ட் ஆகுறாங்க. தேவராஜ் சிரித்துக்கொண்டே, ஹர்ட் ஆகுறதுனால ட்ரூத் மாறுமா? I don't sugar coat things என்று சொல்கிறார். ரகு ஆனா சொல்லும் விதம் என்று சொல்ல முயற்சிக்கும் போது தேவராஜ் குறுக்கிட்டு, ரியாலிட்டி ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஒப்பீனியன் கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். அங்க ஒரு அசௌகரியமான அமைதி. டீ கப்லிருந்து எழும் ஸ்டீம் மட்டும் அந்த இடத்தை நிரப்புகிறது. மாலை வீட்டில் அம்மா சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த வீட்டு பெண் இன்டர்வியூ போயிருந்தா, நல்லா போயிருக்குன்னு சொன்னா என்று சொல்லும் போது தேவராஜ் உடனே, அவளுக்கு அந்த ஜாப்புக்கு குவாலிஃபிகேஷன் போதாது, ஓவர் கான்பிடன்ஸ் தான் என்று பதில் சொல்கிறார். அம்மா மெதுவாக, அப்படியெல்லாம் சொல்லாதே, நம்பிக்கை இருந்தா என்று தொடங்க தேவராஜ், அம்மா ஹோப் ஃபேக்ட்ஸை மாற்றாது என்று சொல்லிவிடுகிறார். அம்மா எதுவும் பேசாமல் சமையலுக்குள் திரும்பி போகிறாள். அந்த மௌனம் பேசுகிறது. ஒரு நாள் ஒரு சிறிய கஃபேயில் மீரா என்ற இளம் பெண் தேவராஜுக்கு எதிரே அமர்ந்திருக்கிறாள். கண்களில் சோர்வு, குரலில் தயக்கம். நீங்க ஹானஸ்டா பேசுவீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன் என்று அவள் சொல்கிறாள். ஓகே, என்ன விஷயம் என்று தேவராஜ் கேட்கிறார். மீரா, எனக்கு ரைட்டிங்ல இன்ட்ரெஸ்ட், கண்டென்ட் கிரியேட்டர் ஆக ட்ரை பண்றேன். ஆனா ஃபெயிலியர்ஸ் தான் என்று சொல்கிறாள். தேவராஜ் அவளை கவனமாக பார்க்கிறார். அவளின் வார்த்தைகள் மட்டுமல்ல, அவளின் உட்காரும் விதம், குரல், தயக்கம் எல்லாமே. பிறகு எந்த தயக்கமும் இல்லாமல் ஸ்ட்ரெட்டா சொல்றேன். உன் பேக்ரவுண்ட், எக்ஸ்போஷர், கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் பார்த்தா இந்த ஃபீல்ட் உனக்கு சூட் ஆகாது என்று சொல்கிறார். மீரா மெதுவாக, அதாவது ஸ்டாப் பண்ணலாமா என்று கேட்கிறாள். எஸ், ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணு. Unnecessary dreams waste of time என்பது தேவராஜின் பதில். அந்த இடத்தில் ஒரு நீண்ட மௌனம். மீரா மெதுவாக எழுந்து நின்று, நீங்க பிரில்லியன்ட் தான், அதை நான் மறுக்கல. ஆனா உங்கள் வார்த்தைகள் எழுந்து நிற்கவே முடியாத மாதிரி அடிக்குது என்று சொல்கிறாள். அவள் திரும்பி பார்க்கவில்லை. நேராக நடந்து போய்விடுகிறாள். தேவராஜ் அங்கேயே அமர்ந்திருக்கிறார். அந்த இரவு அறையில் இருட்டு. ஜன்னல் வழியே ஸ்ட்ரீட் லைட் மங்கிய வெளிச்சம். லேப்டாப் ஓப்பனா இருக்கிறது. ஆனால் அவர் ஸ்கிரீனை பார்க்கவில்லை. மீராவின் வார்த்தைகள் மட்டும் மனதில் ஒலிக்கின்றன. எழுந்து நிற்கவே முடியாத மாதிரி அவர் தன்னிடமே கேட்கிறார். நான் பொய் சொன்னேனா? இல்ல. ஆனா சொல்லும் போது அவளை உடைத்தேனா? பதில் எதுவும் இல்லை. அடுத்த நாள் அலுவலகத்தில் கல்யாணி மீண்டும் ஒரு ஃபைலை கொண்டு வருகிறாள். தேவராஜ் அதை பார்க்கிறார். ஒரு நொடி யோசித்து, இதுல மிஸ்டேக் இருக்கு. ஆனா நீ எஃபர்ட் போட்டிருக்க. நெக்ஸ்ட் டைம் ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணலாம் என்று சொல்கிறார். கல்யாணி ஆச்சரியத்தோடு ஒரு சின்ன சிரிப்பு சிரிக்கிறாள். அது பெரிய மாற்றம் இல்லை. ஆனாலும் அது ஒரு ஆரம்பம். பிரில்லியண்டாக இருப்பது அறிவின் அடையாளம். ஆனால் மனிதராக இருப்பது அந்த அறிவால் மற்றவர்களை உடைக்காமல் காப்பாற்றும் திறன். தேவராஜ் பிரில்லியன்ட் தான். ஆனால் இப்போது அவரது வார்த்தைகள் மெதுவாக மனிதராக மாற ஆரம்பித்தன.